biggboss வீட்டில் முக்கோண காதல் பிரச்சனையை தீர்ப்பதற்காக நடந்த வரலாற்று சந்திப்பு தோல்வியில் முடிந்தது. இப்போது arora fj நெருக்கமாக தொடங்கியிருக்கிறாரா? biggboss வீட்டில் நடந்தது என்ன? பெர்முடா முக்கோண மர்மத்தின் ரகசியத்தை கூட கண்டுபிடித்து முடியும் போல. ஒரு காதலின் முக்கோண சிக்கலை அவிழ்ப்பது அத்தனை எளிதல்ல. கேமியூ அம்மு பாருவின் சமாதான பேச்சுவார்த்தையின் முதல் கட்டம் தொடங்கியுள்ளது. இந்த ட்ரையாங்கிள் பிரச்சனையை இத்தோட நிறுத்திக்கலாம், எங்க லவ் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நீதான் குறுக்க வர்ற என்கிற மாதிரி பாரு சொல்ல, அப்படின்னா கம்முவோட இன்னமும் நான் ஃப்ரெண்டா இருக்கிறது நல்லா இருக்காது, நீங்க அனுமதி கொடுக்கும் போது மட்டும் பேசணும்னு எனக்கு அவசியமில்லை என்று arora சொல்ல, உன் கேமை நீ ஆடு, அவங்கவங்க அவங்க கேம ஆடலாம் என்று கம்மு எரிச்சலாக arora கையெடுத்து கும்பிட்டு விட்டு சென்றார். இந்த பிரச்சனையை புரிந்து கொள்ள முயன்றால் பாரு arora ஆகிய இருவருக்குமே கம்மு என்கிற பொம்மை ஆடுவதற்கு தேவைப்படுகிறது. இருவருக்குமே அதை விட்டு கொடுக்க மனமில்லை. வெளியுலகம் என்றால் சட்டென்று விலகிவிடலாம். ஆனால் biggboss என்கிற அடைபட்ட சூழலில் தனக்கேற்ற கம்ஃபர்ட் ஜோனை ஒருவர் தேடிக்கொள்வது இயல்பானது. ஆகவே இருவரும் போட்டியிடுகிறார்கள். எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு, பொசசிவ் ஆகுது, ஃப்ரெண்டா இருக்கட்டும், ஆனா என் கண் முன்னாடி வேணாம் என்று நிபந்தனையிடுகிறார் பாரு. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேண்டாம் என்று உதறி செல்கிறார் arora. அப்படி சென்றாலும் கலங்காமல் இருக்க அவரால் முடியவில்லை. இப்படியாக இரண்டு பெண்கள் ஒரு பொம்மைக்கு சண்டை போட்டு கொண்டிருக்க, கம்மு என்கிற பொம்மையோ கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா என்று இரண்டு பக்கமும் கோல் அடிக்க நினைக்கிறது. biggboss வீட்டில் உருவாகிற லவ் ட்ராக் எல்லாம் அப்போதைய நேரத்திற்கு உருவாகும் தற்காலிக உணர்ச்சி என்பது உலகத்திற்கே தெரியும். அப்படி இருந்தும் கூட கவின் லாஸ்லியா இருவருக்கு இடையேயான காவிய காதல் வெளியில் தொடர்ந்து திருமணத்தில் முடியும் என்று ஒரு கணம் நம்பினேன். இதுதான் நிலைமை. மீடியாவில் ஊறியுள்ள பாருவிற்கும் கம்முவிற்கும் இது நன்றாக தெரியும். என்றாலும் எனக்கு ஃபீலிங்ஸ் அதிகம் என்று பாரு வலியுறுத்துவது டிராமா என்றுதான் தோன்றுகிறது. என்னோட வளர்ச்சியை பத்தி arora உண்மையாகவே கவலைப்படுறா. நீ நல்ல நடிகன் ஆகணும்னு சொல்லி திறமைய வளர்த்துக்க சொல்றா. எனக்கு ரெட் கார்டு கிடைக்கும்னு பேசிக்கிட்டு arora அழுதா. அவதான் எனக்கு உண்மையான ஃப்ரெண்ட். ஆனா பாருவோ அவளை பத்தி தான் கவலைப்படுறா, வம்பு பேசுறா என்று மிக தெளிவாக சொன்னவரும் இதே கம்ருதீன் தான். ஆனால் தனக்கு எது தேவை என்று வரும்போது பாருவின் பக்கம் சாய்கிறார். எனக்கும் அதையே தான் சொன்னான் என்று அரோராவிடம் புலம்பிக் கொண்டிருந்தார் ஆதிரை.